சித்தர் வழிபாடு சிறப்பான வழிபாடு என்பார்கள். அப்படிப்பட்ட சித்தர்களின் வரலாறு ஏராளம் உண்டு. சித்தர்கள் வாழ்ந்த இடம், சித்தர்களின் ஜீவ சமாதி என பக்தர்கள் வழிபடும் இடங்களும் ஏராளம் உண்டு. அந்த வரிசையில் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் கணக்கன்பட்டியில் வாழ்ந்து மறைந்து அருளும் ஸ்ரீ பழனிசாமி சர்க்குரு சுவாமிகளின் ஜீவ சமாதியும் ஒன்று. ஏழை எளியவர்கள் முதல் செல்வந்தர்கள் வரை அனைவரும் இங்கு வந்து ஸ்ரீ சர்க்குரு சுவாமிகளின் அருளை பெற்று செல்கின்றனர். மேலும் அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் இங்கு அடிக்கடி வந்து ஸ்ரீ சர்க்குரு சுவாமிகளை வணங்கி செல்வது வழக்கம். சினிமா பிரபலங்களான தலைவாசல் விஜய், கரண், யோகி பாபு, பாபி சிம்ஹா, முத்துக்காளை போன்ற பிரபலங்கள் இங்கே வந்து வணங்கி செல்வது வழக்கம். மிக முக்கியமாக நடிகர் சிவகுமார் அவர்களின் மகன் நடிகர் சூர்யா அவர்கள் இங்கு அடிக்கடி வந்து சுவாமிகளின் ஜீவ சமாதியில் தரிசனம் பெற்று செல்வதுண்டு. மேலும் சூர்யா அவர்கள் சில வருடங்களுக்கு முன்பு இங்கு வந்து ஸ்ரீ சர்க்குரு சுவாமிகளின் ஆசி பெற்று சென்ற பிறகுதான் அவர் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் வந்ததென்றும் சிலர் கூறுகின்றனர். இந்த நிலையில் நடிகர் சூர்யா அவர்கள் நேற்று பழனி கணக்கன்பட்டி சுவாமிகளின் ஜீவ சமாதிக்கு வந்து சென்ற செய்தி தற்போது இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது.